இன்றைய தத்துவம்: நமக்கென ஒரு அடையாளம் கிடைக்கும் வரை பிடித்ததை முயற்சி செய்வோம். குரோதி வருடம் மார்கழி மாதம் 1ஆம் தேதி திங்கட்கிழமை. நல்ல நேரம் காலை 6:15 முதல் 7:15 வரை, மாலை 4:45 முதல் 5:45 மணி வரை. கௌரி நல்ல நேரம் காலை 9:15 முதல் 10:15 மணி வரை, மாலை 7:30 மணி முதல் 8:30 மணி வரை. சந்திராஷ்டமம் விசாகம்.
அன்பு நேயர்களுக்கு வணக்கம். இது உங்கள் ஆதித்யாவின் ஆன்மீகம். 16ஆம் தேதி டிசம்பர் மாதம் திங்கட்கிழமை 12 ராசிகளுக்கான பொது பலன்களை பற்றி பார்க்கலாம் வாங்க. மேஷ ராசி அன்பர்களே, குடும்பத்தில் தேவையான பணவரவு உண்டு. உறவினர்களின் வருகையால் வீட்டில் மகிழ்ச்சி உண்டாகும். வேலை இல்லாதவர்களுக்கு நீங்கள் எதிர்பார்த்தபடியே நல்ல வேலை கிடைக்கும். வேலை பார்த்து கொண்டிருப்பவர்கள் அலுவலகத்தில் உள்ளவர்களை அனுசரித்து செல்லவும். இன்று உங்களுடைய அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை நிறம். ரிஷபராசி அன்பர்களே, ரியல் எஸ்டேட் வேலை செய்பவர்களுக்கு லாபம் அதிகமாகும். மார்க்கெட் பிரிவினர்களுக்கு அலைச்சல் அதிகமாக இருந்தாலும் அதற்கு ஏற்ற லாபமும் வாடிக்கையாளர்களும் கிடைப்பார்கள். பணம் கொடுக்கல் வாங்கலில் கவனமாக இருக்கவும். புதிய நண்பர்களின் அறிமுகம் கிடைக்கும். பழைய நண்பர்களிடம் கோபமாக நடந்து கொள்ள வேண்டாம். கணவன் மனைவிக்குள் அந்யோன்யம் கூடும். இன்று உங்களுடைய அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு நிறம். மிதுன ராசி அன்பர்களே, சேமித்து வைத்திருந்த பணத்தொகையில் ஆபரணம் வாங்கி மகிழ்வீர்கள். வீட்டுக்கு தேவையான உபகரணங்களை வாங்கியும் மகிழ்வீர்கள். கணவன் மனைவிக்கிடையே சிறு சிறு சச்சரவுகள் ஏற்பட்டு விலகும். பிள்ளைகள் உங்கள் பேச்சை கேட்டு நடப்பார்கள். மாணவர்களுக்கு படிப்பில் ஆர்வம் அதிகரிக்கும். இன்று உங்களுடைய அதிர்ஷ்டமான நிறம் ஆரஞ்சு நிறம். கடகராசி அன்பர்களே, வாகனத்தில் செல்லும் பொழுது மிகவும் கவனம் தேவை. உடல் ஆரோக்கியத்திலும் அக்கறையாக இருங்கள். பணம் கொடுக்கல் வாங்கலின் போது மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். உங்களுடன் இருப்பவர்களையே நம்ப வேண்டாம். உங்கள் மனைவியிடம் கோபமாக நடந்து கொள்ள வேண்டாம். இன்று உங்களுடைய அதிர்ஷ்டமான நிறம் சாம்பல் நிறம்.
சிம்ம ராசி அன்பர்களே, வியாபாரத்தில் முன்னேற்றம் காண்பீர்கள். உங்கள் கல்விக்கு தேவையான பணத்தொகை கூடிய விரைவில் கிடைக்கும். மனைவி வழி உறவினர்களால் ஆதாயம் உண்டு. மாணவர்கள் படிப்பில் மட்டுமல்லாமல் விளையாட்டு மற்றும் கலை சார்ந்த போட்டிகளிலும் கலந்து கொண்டு வெற்றி பெறுவீர்கள். உறவினர்களிடம் சற்று ஆதரவாக இருப்பீர்கள். இன்று உங்களுடைய அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை நிறம். கன்னி ராசி அன்பர்களே, உடல் நலத்தில் பாதிப்பு வராது. அரசியல்வாதிகளுக்கு அதிர்ஷ்டவசமாக பல பதவிகள் கிடைக்கும். சமூகத்தில் அந்தஸ்து உயரும். உறவினர்களிடத்தில் மரியாதை மேலோங்கும். பெண்களுக்கு கணவன் வீட்டாரிடமிருந்து நன்மதிப்பை பெறுவீர்கள். உங்கள் பெயரில் சொத்து வாங்க முயற்சி செய்வீர்கள். இன்று உங்களுடைய அதிர்ஷ்டமான நிறம் ஊதா நிறம். துலாம் ராசி அன்பர்களே, வீடு கட்டும் யோகம் உண்டாகும். வருவாய் திருப்தி அளிக்கும். உங்கள் கடனில் ஒரு பகுதியை அடைத்து மகிழ்ச்சி பெறுவீர்கள். உறவினர்களின் வருகையால் சில சங்கடங்கள் ஏற்படும். பணவரவு தாராளமாக இருந்தாலும் திடீர் செலவுகளும் ஏற்படும். உங்கள் தாயார் நலனில் மிகவும் அக்கறையுடன் இருப்பீர்கள். இன்று உங்களுடைய அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள் நிறம். விருச்சிக ராசி அன்பர்களே, திருமண தடைகள் நீங்கும். வீட்டில் சுப நிகழ்ச்சிகள் ஏற்படுவதற்கான அடித்தளங்கள் நடக்கும். அதற்கான முயற்சிகளையும் மேற்கொள்வீர்கள். உற்றார் உறவினர்களின் வருகையால் வீட்டில் மகிழ்ச்சி உண்டு. குழந்தைகள் உங்கள் பேச்சை கேட்டு நடப்பார்கள். பணவரவு திருப்திகரமாக இருக்கும். நண்பர்களின் பழக்க வழக்கத்தால் சில நன்மைகள் நடக்கும். இன்று உங்களுடைய அதிர்ஷ்டமான நிறம் ரோஸ் நிறம். தனுசு ராசி அன்பர்களே, மாணவர்களுக்கு ஞாபகத்திறன் அதிகரிக்கும். பணவரவு தாராளமாக இருக்கும். வியாபாரத்தில் நீங்கள் நினைத்ததை விட அதிக லாபம் கிடைக்கும். பெண்கள் சேமித்து வைத்திருந்த வங்கித் தொகை கணிசமாக உயரும். புது ஆடைகள் மற்றும் ஆபரணங்கள் வாங்கி மகிழ்வீர்கள். உங்களால் இயன்ற உதவியை பிறருக்கு செய்வீர்கள். இன்று உங்களுடைய அதிர்ஷ்டமான நிறம் நீலம் நிறம். மகர ராசி அன்பர்களே, யாரிடமும் வீண் விதண்டாவாதம் செய்ய வேண்டாம். உங்களின் நேரத்தை உபயோகமாக செலவிடுங்கள். தேவையற்ற செயல்பாடுகளை குறைத்து கொள்ளுங்கள். உங்கள் வாழ்க்கையில் அடுத்த நிலைக்கு செல்ல முயற்சி செய்யுங்கள். பெற்றோர்களின் உடல் நலத்தில் அதிக கவனம் தேவை. வாகனம் ஓட்டும் பொழுது தேவையான ஆவணங்களை முதலில் எடுத்து வைத்து பின்பு வாகனத்தை இயக்குங்கள். இன்று உங்களுடைய அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு நிறம்.
கும்பராசி அன்பர்களே, நெடுந்தூர பயணங்களை தவிர்ப்பது நல்லது. உடல் ஆரோக்கியத்தில் மிகவும் கவனம் தேவை. வீட்டில் உள்ள பெரியோர்களை அனுசரித்து செல்லுங்கள். யாரிடமும் வீண் விதண்டாவாதம் வேண்டாம். உணவு விஷயத்திலும் அக்கறை காட்டுங்கள். லாபம் ரெட்டிப்பாகும். இன்று உங்களுடைய அதிர்ஷ்டமான நிறம் வெளிர் பச்சை நிறம். மீனராசி அன்பர்களே, புதிய முயற்சிகளில் வெற்றி பெறுவீர்கள். தொழில் மேன்மை அடையும். பூர்வீக சொத்து பிரச்சனைகள் தீர்ந்து உங்கள் கைக்கு வந்து சேரும். மாணவர்கள் திட்டமிட்டு படிப்பார்கள். கணவன் மனைவிக்கிடையே அன்பு மேலோங்கும். உங்கள் குடும்ப உறுப்பினர்களுடன் இன்ப சுற்றுலா சென்று வருவீர்கள். இன்று உங்களுடைய அதிர்ஷ்டமான நிறம் கடல் நீலம் நிறம். தினமும் உங்களுக்கான பொது பலன்களை பற்றி தெரிந்து கொள்ள ஆதித்யாவின் ஆன்மீகத்துடன் இணைந்திருங்கள். அதுவரை உங்களிடம் இருந்து விடைபெறுவது உங்கள் திவ்ய பாரதி. நன்றி.